இன்று நேற்றைய திரையுலக நாயகன், இன்றைய துணை முதல்வர், நாளைய இளைஞர்களின் எதிர்காலம், இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் அன்று அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். அவரை பற்றி எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு ஆண்டுகளாக அவர் கூட நான் பயணம் பண்ணிகிட்ருக்கேன். பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து பொதுமக்களுக்கு பயனடைகிற மாதிரி நலத்திட்ட உதவிகளாக பண்ணியிருக்கோம். இன்று பிறந்தநாள் அன்னைக்கு அவரை பற்றி எனக்கு மனசுக்குள்ளே இருக்கிறது வந்து ரொம்ப நாள் சொல்லணும் சொல்லணும்னு ஒரு ஆசை. அவர் வந்து அப்படி எளிய முறையில் எல்லாத்துக்கும் கூட பழகுவார். வந்து அவரை பற்றி சொல்லணும்னா இப்போ இந்த வீடியோ மட்டும் ஒரு டைம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். நிறையா டைம் எடுக்கணும். அந்த மாதிரியான ட்ராவலில் நாங்கள் பயணம் பண்ணியிருக்கோம். அவர் கூட எப்படி நடந்துக்கணும், எந்த மாதிரி வந்து பொதுமக்களிடம் வந்து எந்த மாதிரி குறைகள் கேட்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் எங்களை மாதிரி இளைஞர்களை வந்து வழிநடத்துகிறாரு. அதுக்காக வந்து அதை அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவி தெரிவிச்சுக்கிறேன். என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் எங்கள் உதயண்ணாவின் உதயநாளான நவம்பர் இருபத்தி ஏழு அன்று பிறந்தநாள் காணும் துணை முதல்வர் அவர்களுக்கு கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக மாவட்ட துணை அமைப்பாளர் இருகூர் உதயபூபதி மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அவர் மென்மேலும் பல பல்வேறு பொறுப்புகள் வந்து உயர்ந்திருக்கணுங்கிறது எங்களோட எல்லாத்தோட ஆசை. அதுக்கான அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவரை பற்றி ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் மட்டும் என் மனசுக்குள்ள ரொம்ப நாளாக இருந்ததை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். முக்கியமாக வந்து நம்ம சூலூர் தொகுதிக்குட்பட்ட இளைஞரணியில் இருக்கிற நிர்வாகிகள், பொறுப்பாளர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் இதை நான் என்னோடய மனசில் இருக்கிற நான் வெளிப்படுத்துகிறேன். ஒரு அவர் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக வந்து நான் மன்ற பணியில் இருந்தால் இருந்து இன்றைக்கி நான் வந்து இளைஞரணியில் துணை அமைப்பாளராக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த ஒர்க்கையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ செஞ்சிட்ருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 கஜா புயல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவையில் வந்து அவர் உதயனாவே வந்து நாங்கள் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்து டெல்டா மாவ மாவட்டங்களுக்கு நாங்கள் வந்து இங்கிருந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரூபாய் பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கான பொரு பொருட்கள் வந்து இங்கிருந்து நாங்கள் அனுப்பி வச்சோம். யார் உதயண்ணாவோட தலைமையிலேயே பண்ணோம். அது வந்து என் வாழ்நாள்லேயே மறக்க முடியாத நாள். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து Coimbatore க்கு அவர் கொடுத்தாரு. அது மறக்க முடியாத நாள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ ஒரு சோர்வு வர்றப்போ எங்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக வந்து ஒரு சில இடங்களில் வந்து என்னோட பர்சனலாக என்னை பேர் சொல்லி அவர் கூப்பிடுவார். அவர் பேர் சொல்லி கூப்பிடுற தருணம் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரும், ரொம்ப உற்சாகம் தரும். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் நம்ம ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் எனக்கு தோணும். அந்த விஷயத்தையும் இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா அண்ணனை வந்து ஒரு விஷயமா வந்து கைது பண்ணுறாங்க அந்த அதிமுக ஆட்சியில். கைது பண்ணும்போது அவர் சொன்ன வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா, நான் எங்கே இருந்தாலும் நான் நடந்தே வருவேன், உங்கள் கூட வரமாட்டேன், தொண்டர்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நான் வந்து விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி நின்னார் பார்த்தீங்களா. அந்த நேரம் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சு. நான் அதை அந்த நிகழ்வெல்லாம் நான் டிவியில் பார்த்தேன். பார்க்குறப்ப வந்து இப்படி ஒரு தொண்டர்களுக்கான ஒரு இளம் தலைவர் வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்காக கிடைச்சிருக்காருன்னா நம்மளுக்கு வாழ்நாளே மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதுகிறேன். இன்னொரு நிகழ்வையும் நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கொரோனா டைமில் வந்து Coimbatore மாவட்டம் பூரா வந்து நாங்கள் தேவையான மக்களுக்கு எங்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்ததன் பேரில் நாங்கள் போய் உதவி பண்ணோம். உதவி பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஜூம் மீட்டிங்கில் வந்து எல்லாத்தோட அண்ணன் பேசினார், இளைஞரணி செயலாளர் பேசினார். பேசும்போது எனக்கு நடந்த ஒரு மகிழ்வான நிகழ்வு என்னன்னா, முதல்ல கோவை பூபதி அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த நிகழ்வு எனக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு ஒரு அந்த நான் மறுபடியும் மறுபடியும் நான் வந்து உற்சாகமாக போகிறதுக்கு காரணமே அவர் சொன்னதுதான். பூபதி எப்படி இருக்க அப்படின்னு கேட்டார். கேட்டுட்டு ஆனால் நல்லா இருக்கேன்னா இந்த மாதிரி பல்வேறு உதவிகள் செஞ்சுட்ருக்கோன்னு நான் எல்லாம் சொன்னேன். சொல்லி முடித்தோடனே என்னோட கா இது கால் வந்து கனெக்ட் ஆகாமல் கட் ஆயிடுச்சு. உடனே திருப்பி எப்படி இருக்கார் பாருங்க, ஒரு இளம் தலைவர் எந்த அளவுக்கு யோசிக்கிறார் பாருங்க. திருப்பி உடனே நீ பூபதி லைன் கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி என்னோட மனைவி, என்னுடைய மகன், என்னோட அப்பா, அம்மா எல்லாத்த பற்றியும் விசாரித்தார். எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்டு நல்லா விசாரித்தார். எனக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பணிகள்லாம் வந்து ஆய்வு செஞ்சார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் வந்து இளைஞரணி செயலாளருக்கு முன்னாடியே வந்து எங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் என்னென்ன பொறுப்புகள்லாம் வந்து என்னென்ன பணிகள் செஞ்சுருக்கீங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு ஆல்பம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நாங்கள் நலத்திட்ட உதவிகள் பண்ண ஆல்பம், மன்ற திறப்பு விழா ஆல்பங்கள்லாம் கொண்டு போயிருந்தேன். அந்த எல்லா ஆல்பத்துலேயும் நான் அப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய அரசியல் ஆசான், எங்களுடைய வழிகாட்டி, எங்களை அடையாளம் காட்டிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர், இன்றைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அவர்களும் அந்த கூட்டத்தில் இருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த எங்களோட ஆல்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோட்டோ அப்படியே ஒவ்வொரு ஷீட்டு அப்படியே மெனக்கெட்டு என்ன பண்ணிங்கன்னா அப்படி உத்து கவனித்து அதில் வந்து வாழ்த்தினார். எங்களோட ஆல்பத்தை எல்லாத்தையும் பார்த்தாரு. என்ன மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் கூப்பிட்டு வந்து பேசினார். அதே மாதிரி Coimbatore இல் ஒரு ஆய்வு ஒன்று பண்ணார். அப்பவும் அப்படி தான் ஒவ்வொரு ஃபோட்டோவாக ஒவ்வொரு நிகழ்ச்சியாக பார்த்து பார்த்து வந்து எங்களை வந்து வழிநடத்தி இவ்வளோ பெரிய அங்கீகாரம் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காருங்கிறதுல எங்களுக்கு இதுக்கு மேலே வேறு என்ன ஒரு மகிழ்ச்சி தேவையாக இருக்கும், உற்சாகம் தேவையாக இருக்கும் அப்படிங்கிற எனக்கு ரொம்ப மனம் நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, அவர் கூட பயணம் பண்ணுறதுல எங்களை வாழ்நாளில் எனக்கு கிடைத்த வாய்ப்பாக நினைத்து பல்வேறு அறிவிப்புகள் இளைஞரணி சார்பாக எந்த அறிவிப்புகள் வந்தாலும் உடனடியாக என்னால் முடிந்த அளவுக்கு வேகமாக செய்து முடித்து அவர் இளைஞரணி செயலாளருடைய வருங்காலத்தில் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் தமிழக முதல்வர் அவர்களை அவர்களின் வழிகாட்டுதலின்படி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதற்காக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை எங்களால் முடிந்த அளவுக்கு எங்களுடைய பணிகள் செய்து முடிப்போம். நாங்கள் வந்து போன ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சூலூர் அரசு மருத்துவமனையில் அன்னதானம் கொடுத்தோம், மூணு வேளை உணவு வழங்குதல் கொடுத்தோம். அந்த நிகழ்ச்சிக்கு சொன்ன உடனே நான் ஃபோனில் தான் சொன்னேன். உடனே மாவட்ட செயலாளர் வந்து அந்த நிகழ்ச்சியை தலைமை ஏற்று நடத்தி கொடுத்தாரு. அவருக்கும் இந்த நேரத்தில் இந்த வீடியோ மூலிமா நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கேவி கே எஸ் சபரி கார்த்திகேயன் அவர் வந்து எங்களெல்லாம் நல்ல முறையில் வழி நடத்துகிறாரு. அதை வந்து நான் வந்து எங்கள் இளைஞரணி செயலாளர்கிட்டமே நான் தெரிவி தெரியப்படுத்தியிருக்கேன். ஆனால் எங்கள் அமைப்பாளர் வந்து நல்லபடியாக எங்களை கைட் பண்ணுறாரு, எந்த மாதிரி பண்ணணுங்கிறதெல்லாமே எங்களுக்கு அறிவுறுத்தலை நல்லபடியாக பண்ணுறாருங்கிறதுக்காக அவர் எங்களுக்கு நியமித்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி. அவர் கீழே பணியாற்றுறதுக்கு நன்றிங்கிறத இளைஞரணி செயலாளர் அவரிடமே தெரிவிச்சிருக்கிறேன். அதனால் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மன்னவன், சூலூர் ஊர பேரூராட்சியினுடைய தலைவர் தேவி மன்னவன் அவங்க இன்றைக்கி வந்து கலந்துருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வந்து எனக்கு பிறந்தநாள் மூலிமா அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததுலேயும் என்னோடய மகிழ்ச்சி. அதே மாதிரி எங்கூட பணியாற்றி எனக்காக உதவி செய்த கழக மூத்த முன்னோடிகள், கழக நிர்வாகிகள், சூலூர் தொகுதிக்குட்பட்ட பேரூர் கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள் அவர்களுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமாக இளைஞரணி சேர்ந்த சகோதரர் அனைவருக்கும் நேரத்தில் நன்றியை தெரிவித்து இந்த பிறந்தநாள் விழாவில் அவரை நான் வாழ்த்துவதில் மென்மேலும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.